அது என் அம்மாவுக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசைங்க.
உங்க அம்மாவுக்கு
அவங்க அம்மாவுக்கு கூலி இல்ல, அவங்க அம்மாவுக்கு.
உங்க அம்மாவுக்கு வயது என்ன இருக்கும்?
ஆமா, ஒரு 47 இருக்கும்.
47 வயசுல அவங்க அம்மா காசு வந்து என்ன?
ஏய், எந்த ஆசை சொல்லுங்க? ஒரு பிள்ளை இருக்கிறதே கல்யாணம் பண்ணி பார்க்கணும் எங்க அம்மா ஆசைப்படுது.
ஏய், பெத்தவங்களுக்கு அந்த கடமை இருக்குதானே செய்யும்.
ஆமா,
பிள்ளைக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சுனா பேரல பேச்ச பெத்து கொடுத்துனா பார்த்துட்டு அவங்க பாட்டு போய் சேருவாங்க.
எங்க போவாங்க?
உக்காந்து டூருக்கு.
இத ரொம்ப நாளா மனசுக்குள்ளே வச்சுக்கிறேன் பொழுது. அது என்கிட்ட சொல்லலான்னு பாக்குறேன், நான் வீட்டுல இருக்கிறது.
ஏன்பா மாணவரே சுத்தி கிடக்குறியா?
ஏய், ஆக்சுவலி டிரைவரா நானு.
டிரைவர் என்ன பிளைட் ஓட்டுறியா, கப்பல் ஓட்டுறியா, ட்ரெயின் ஓட்டுறியா?
ஏய், லாரி டிரைவரியா நான்.
லாரி டிரைவர் சொல்லண்டா.
லோக்கல்லாம் ஓட்டுறது கிடையாது, அதர் ஸ்டேட் வெளி மாநிலம், Hyderabad, America, Mumbai, Delhi, Japan, Calcutta, Hong Kong அந்த மாதிரி இடம் ஓட்டம்.
ஏம்பா வெளி மாநில அமெரிக்காவுக்கு லாரி ஓட்டுற ஒரே டிரைவர் நீ தான்டா.
எஸ்யா, நேரா போனா சென்னை 6 பேர் லோடு ஏற்றிட்டு, எனக்கு லோடு ஹாங்காங்கில் கட்சிக்குது.
லோரி ஏத்துட்ட ஹாங்காங் கட்சிக்குது.
நேரா சென்னையிலேருந்து ஹாங்காங் போனேன். ஹாங்காங் போனோடனே எங்கள் அம்மா ஃபோன் பண்ணிட்டான்.
அண்ணன் போன் பண்றாங்க,
பையா நீங்க நாலு நல்லா இருக்குதுடா, பொண்ணை பார்க்க போறேன், மெட்ராஸ் வரைக்கும் பொண்ணு விருப்பத்தை காட்டுறான்.
மெட்ராஸ் போய் பொண்ணு பார்க்கணுமா அப்படின்னு உன் விருப்பத்தை கேக்குறாங்க.
எனக்கு மெட்ராஸ் பொண்ணெல்லாம் வேணான்ட்டேன்.
ஏய், ஏன்டா மெட்ராஸ் போடலாம் வேணான்ற?
இந்த லெக்கிங்ஸு டிஷர்ட்டு சூத்த தூக்கி நடக்கணும், அதெல்லாம் பிடிக்காது எனக்கு.
ஏய், மெட்ராஸ்ல இருக்கிற பாதி பேர் கிராமத்துல இருந்து போனவங்க தான்டா.
இதனால கிராமத்து கலாச்சாரமே வேறதான்.
அதனால கிராமத்துக்கு போனா குடும்பத்துக்கு போனா பாருமா நீ சொல்லிட்ட.
நேரா போனா ஒரு கிராமத்துல பொண்ணை பார்த்தாங்க.
பொண்ணு பாக்குறாங்க, கல்யாணத்துக்கு 4 வருஷாங்க.
வர வெள்ளிக்கிழமை எனக்கு கல்யாணம். நான் ஹாங்காங்கில் இருக்கிறேன்.
ஆமா.
திடீர்னு போன் பண்ணி வாடான்னு கூப்பிடுறாங்க. நேரா என்ன பண்ண, நான் வாடகை சைக்கிள் எடுத்தா ஒரே வாரத்தில் ஹாங்காங்கில் வீட்டுக்கு வந்துட்டேன். வேகம் நைட்டு எல்லாம் வந்துட்டேன். வர வெள்ளிக்கிழமை எனக்கு கல்யாணம்.
வெள்ளிக்கிழமை கல்யாணம் முடிஞ்சு போச்சு.
அன்னைக்கு கல்யாணம் முடிஞ்சு போச்சு. அன்னைக்கு நைட்டு என்ன நாள்?
கல்யாணம் முடிஞ்சா நான் முதலிரவு.
First night. ஐயோ, எனக்கு நாடி
ஏய்,
ஏடா தூள மாட்டேன் என் மேல சாயிரானவ.
ஐயோ, புளியாம முழுக்கிற மாதிரி முழுங்குறாண்டி அம்மா.
அது வீட்டுல நடக்கிறது இங்க சொல்றேன் சாமி, அப்பதான் உனக்கு புரியும்.
அந்த பாவனை பாவனை. ஆமா.
அன்னைக்கு நைட்டு எனக்கு ஃபர்ஸ்ட் நைட்டு. எனக்கா நாடி நரவுல இசிக்கிட்டு நானும் ரூம் உள்ள கட்டில மேல உட்காந்துங்கிறேன்.
இது
என் மொண்டாட்டி பால் பழத்தினே உள்ள வந்தான்.
பால் பழத்துக்கு உள்ள வந்தா
உள்ள வந்தாலே இல்லையோ, லைட்டு டமாலு, கதவு டமாலு.
லைட்டு டமாலு, கதவு டமாலு,
என் பக்கத்துல உட்காந்து மாமானு கைய வச்சாயா.
மேல கை வச்சா போச்சுடா,
ஓனர் போன் பண்ணிட்டான். லோடி அடிக்காச்சு திரும்ப லோடி ஆத்துனா மாட ஆங்காங்கன்றான்டா.
விஷயமே கெட்டு போச்சுடா.
ஒரு ஆள் என்னடா செய்வேன்?
ஒரு ஆள் என்ன பண்ணுவ? லோடு ஏத்த பாப்பியா இறக்க பாப்பியா?
என்ன லோடு?
ஆங்காங்கள லோடு ஏத்த பாப்பனா, மெட்ராஸ் சத்தாத்தி இறக்க பாப்பனா?
அது விளக்கமா சொல்லு.
என் பூண்டு தான் ஆகாது உனக்கு.
ஒத்த பூண்டு அது கூட காசு கண்டா.
இடிச்சு கும்பலா ரசம் வச்சு சாப்பிடுவான். காட்டா இருக்கணும் மழைக்கு.
இல்ல, கொஞ்ச நேரம் அவனுக்கு அறிவு இருக்காது.
ஏ, அவருக்கு என்ன அவசரமா போன் பண்ணிட்டாரு.
சரி போன் பண்ணாரு, ஓனர் போன் பண்ணா மரியாதை கொடுக்கணும் நம்ம அப்படின்ட்டு இந்த விஷயத்தை என் மொண்டாட்டி கிட்ட சொன்னேன்.
ஆமாம்பா, முதலில் சொல்றேன்.
என் மொண்டாட்டி என்ன சொல்றான், மாமா ஃபர்ஸ்ட் நைட் இன்னைக்கு இல்லை நாளைக்கு கூட வச்சுக்கலாம், அடுத்த மாசம் கூட வச்சுக்கலாம், போனா தான் காலைல சம்பாதிக்க முடியும்.
அடடா பாரு, ஆத்து தண்ணி அச்சு மரத்துக்கு கத்து தண்ணி தண்ணி எப்பனாலும் கொண்டுக்கலாம், எப்பனாலும் குடிச்சிக்கலாம் மாமா.
அதை சொல்லு.
வேலை தான் முக்கியம், வேலை கிளம்பி போடு. முதலில் இல்லை மொண்டாட்டி சொல்றான்.
எந்த பொண்டாட்டினா முதல்ல சொல்லுவாளா?
சொல்ல மாட்டாடா.
என் பொண்டாட்டி உத்தமி பத்தினி தெரியுமா?
உன் மொண்டாட்டி பத்தினி,
பத்தினி பத்தினி ட்ரிபிள் பத்தினி.
அது என்ன ட்ரிபிள் பத்தினி?
இந்த நொலாயினி நொலத்தாங்க சந்தல பேதி
சந்தில பேசி இல்லப்பா, கரம்புல பேதி.
அதேடா 3 பேரு.
ஏய் நல்லா இரு, நல்லதங்க சத்திரமந்திரா.
அந்த வயல் வந்து ஏமாண்டாட்டி கருப்பு காட்சி கிண்ணி காக்குறாள்.
கிண்ணிக்கா இல்லடா, கண்ணுக்குடா.
கண்ணுக்கு அந்த வயல வந்து ஏமாண்டாட்டி ட்ரிபிள் பத்தினி.
உன் மண்டாட்டி ட்ரிபிள் பத்தினி.
ஐயா பொண்டாட்டி எப்படி தெரியாது?
ஏய், சொல்ற கதை யாரு கதை?
எங்க தான்.
உங்க தானே?
ஆமா, என் கதையை சொல்றது தப்பு வரமாட்டேன்.
உங்க கதையே சொல்லு, என் கதைக்கு வராத.
அவர் பொண்டாட்டி ஏன்டா இசுக்கிற?
நீ எப்படா பார்த்தா?
அந்த கதியில ஏன்டா இசுக்கிறேன்னு கோவப்படக்கூடாது.
ஏய்
கொரோனா வரும், உட்காரு. அப்பப்ப எழுதி எழுதி உட்காருன்னா ஆய் வரும்.
சொல்லு.
உட்காரு.
என் பொண்டாட்டி பத்தினி சொல்லிட்டான் முதல்ல சொல்ல வேலை கிளம்பி போன்ட்டான். நேரா போனா வாடகை சைக்கிள் எடுத்து ஒரே வாரத்துல ஹாங்காங்க போனான்.
போயிட்ட.
ஒரே வாரம்.
லாரி ரெடி ஆச்சு. லாரி எடுக்க ஆரம்பிச்சுட்டா. ஒரு மாசம் ஆகுது சென்னை வர்றது.
ஹாங்காங்க்கு சைக்கிள போறதுக்கு ஒரு வாரம், லாரியில வரத்துக்கு ஒரு மாசம்.
ஒரு வாரம் ஒரு மாசம்.
உன்ன மாதிரி சுத்தமான டுபாகோ டிரைவர் பாக்குறா.
ஏய், சிமெண்ட் லோடு மிச்சி ஓட்டுறதுங்க என்ன பண்ண நேரா அன்னத்துக்கு தான் யோசனை வச்சுங்க.
வண்டி மெச்சி ஓட்டுறியோ?
கல்யாணம் தண்ணிக்கா முதல்ல விட்டுட்டான்.
ஆமா, ஒரு மாசம் போட்டு போறமே.
இன்னைக்கு என்ன போய் முதல்ல வச்சுக்கலாம்.
இன்னைக்கு முதலீடு நத்தன்னு 6 வாரமா கிளம்புறேன்.
கேள வண்டி எனக்கு 100ல கிளம்புது. நேரா நைட் ஒரு 11 மணி இருக்கும். போய் ஊட்டாண்ட போய் கது தட்டுறான். என் மொண்டாட்டி தலைக்கு தண்ணி ஊத்தின்னு வந்து நின்னுங்கிறாயா.
ஏன்டா ஒரு மாசமா தலைக்கு தண்ணி ஊத்தாதேண்டா?
ஏய், வீட்டுக்கு தூரமாண்டா.
வீட்டுக்கு தூரம்னா ஒரு 2.5 கிலோமீட்டர் இருக்குமா?
ஏய், உனக்கு புரியல?
என்னங்க?
பெண்களுக்கு வருவது மாதம் ஒரு முறை மாத விழா.
அடடே, 3 நாள் 5 நாள் 7 நாள் சொல்லுவாங்க. அது அவன் பொண்டாட்டிக்கு வச்சுக்குது.
அதேதான்.
இதே என் மொண்டாட்டி குளிக்கிற வேலை பழுது. எங்க அம்மா நேரம் ஆனா பையன் 7 நாளைக்கு ஒண்ணு சேர விட்டது ரெண்டு.
போச்சுடா, விஷயமே கெட்டு போச்சுடா.
எனக்கு 100ல போன வண்டி 0ல நாடி போச்சு.
போச்சுடா.
முடியல சார். அது ஒரு 7 நாள், இது ஒரு 30 37 நாள் என்ன பண்றது?
37 நாள் என்ன பண்ணுவேன்?
நான் தலைமான துணி போட்டு தின்ன மேல உட்காந்துருந்தேன்.
உட்காண்ட.
என் மொண்டாட்டி என் மூஞ்சா பார்த்தாலே இல்லையோ. நேரா போனா பீரோ தந்தா 300 ரூபா தந்து கையில கொடுக்குறான்.
ஏண்டா?
தாலி கட்டின நேரமே சரியில்லை, மதுவாய் குத்தி சாவுனாளா
அங்கதான் என் மொண்டாட்டியை பத்தினேன்னு சிந்திக்கணும்.
உன் முன்னாடி பத்தினிய?
ஆமா, அந்த 300 ரூபா தந்து கையில கொடுத்துட்டு, மாமா எனக்கு தான் இந்த மாதிரி நிறைய ஆச்சு, உன் சந்தோஷத்தை கெடுக்க விரும்பல, உன் ஆட்சியை நான் கெடுக்க விரும்பல, இந்த 300 ரூபாய் உன் கையில கொடுக்குற, நீ 100 ரூபாய் பிரியாணி சாப்பிட்டு 200 ரூபாய் யாருக்கிட்ட கொடுத்துட்டு சந்தோஷமா வந்துட்டு வான்றாயா.
சைலன் பாரு. எந்த பொண்டாட்டியாவது இது மாதிரி சொல்லுவாளா? டேய், சத்தியமா உன் பொண்டாட்டி ட்ரிபிள் பத்தினி.
ஏய், எந்த பிள்ளையா அடிக்கிற?
கைவாட்டம் அப்படி வந்துச்சுங்க.
வருடா வரும் தெரியுமே.
ஏங்க, அவன் பொண்டாட்டி பத்தி உனக்கு தெரியுமா இல்லையா? கல்யாணம் பண்ணி வச்சு தெரியும் தானே? அவன் பொண்டாட்டி பத்திட்டு தானே?
ஆமாண்டா. உத்தமி கற்புக்கரசி.
அப்ப நீ சாக மாட்ட கம்னு, நீ சாக மாட்ட கம்னு.
என் மொண்டாட்டி பத்தினி சொல்லிட்டான். நேரான 300 ரூபா கிளம்பினேன். நேரா 100 ரூபா பிரியாணி சாப்பிட்டு 200 ரூபாய் எதிர்ட்டு முனிமாட்ட கொடுத்துட்டு சந்தோஷமா வந்துட்டு
சாப்பிட்ட.
எதிர்ட்டு முனி மாவா விலாசம் விலாசம்.
ஏய், என்ன ஓவர் என்ன? விலாச கேக்குறியா?
நேரா சந்தோஷமா இருந்துட்டு வந்தோம். மொத்தம் வீட்டுக்கு வந்தோடனே என் பொண்டாட்டி கேள்வி கேட்குறாங்க.
கேட்க மாட்டானா பின்ன?
பின்ன 300 ரூபாய் கொடுத்தாலே கேள்வி கேட்க மாட்டா?
மாமா மாமா எங்க போயிருந்தேன்னு கேட்டான்.
எங்க போயிருந்த மாமா?
நீ சொன்ன பிறகு 100 ரூபா பிரியாணி சாப்பிட்ட, 200 ரூபாய் எதிர்ட்டு முனிமா கிட்ட கொடுத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வந்தோம்.
பிரியாணி சாப்பிட்ட அப்படின்னு சொன்ன.
உம்மால பொலார வச்சிருவாளா?
என்னடா புது பொண்டாட்டி அடிச்சா?
கஷ்டாயா?
ஏண்டா
அவங்க வீட்டுக்காரன் என்கிட்ட வந்தாலே 130 ரூபா தான் கொடுக்குறான், நீ எப்படா 200 ரூபா கொடுத்துட்டு வந்தேன்னு கேள்வி கேட்கறான்.
எப்படி எப்படி எப்படி?
முனிமா வீட்டுக்காரன் என் முண்டாட்டி 10 நீட்டு வந்தா 130 ரூபா, நீ ஏன்டா முனிமா கிட்ட 200 ரூபா கொடுத்துட்டு வந்த அப்படின்னு என்ன கேள்வி கேட்கறான்.
130. அறிவு இருக்கா உனக்கு?
கேட்கலாமா?
அறிவு உனக்கு இருக்கா?
அடமானம் போட்டாச்சு. ஆமா, ஓட்டு போட்டாச்சு.
புத்தி இருக்கா உனக்கு? மானமா இல்ல உனக்கு? நான் போய் வெளியே சொல்றேன்.
ஏங்க கட்டத்தானே கேட்கற கேள்வி.
ஏய், 100 ரூபாய.
ஏய், என்னடா காலத்தாமதம் கேட்டால் எதிர்விட்டு மினியுமாக நீ சொல்லிக் கொண்டிருக்கிறாய். 130 ரூபாய்க்கு மோசமானவள் உன் மனைவி, மானம் கட்ட பயலே. அதே காவல் சாமி சாமி வாங்க சாமி.
ஆமாண்ணா.
ஏய், யாரு உட்கார வேண்டிய இடம்?
ஏங்க இடம் காலியா இருந்தாலும் உட்காந்தா உட்கார வேண்டியதா?
எனக்காலேதா என்ன பஸ் சீட்டாது என் சீட்டை வச்சிருடா.
வெய் ஊசிட்ட ஐயா சரியான பூனை காசு இல்லையா?
உறவாய இந்த விஜய் விழாட்டை
வந்துட்டு மனாரி அடிச்சுட்டு யார் அவன்? ஏய் வந்துட்டு மனாரி அடிச்சுட்டு யாருக்கு கேட்க மாட்டேன். அப்படியே நின்று வேடி பார்த்துக்கிறான். போயிச்சா பூனை போடுங்க மாட்டா எங்க வச்சுக்கிறான் பாரியா.
அவன் அறியாத வேண்டா.
அப்படியே மிச்சில விட்டாத்தா ரெண்டு ஊர் கண்டு வாச்சுக்கிறாவா?
ஏய், அவனுக்கு என்ன தெரியும்?
ஏய் மாட்டா போடா போடா. நாஸ்கல் ஒரு அண்ணனை போட்டு அடிச்சுக்கிறாங்க, நின்று வேடிக்கை பார்த்துக்கிறான் வேடிக்கை.
ஏய், அவன் சின்ன பையனா, அவன் ஏதோ ஒரு கதையா விடுறா.
ஒரு நேரம் மேல இருக்க மாட்டேன். டேய் சாவச்சு போட்டுருவேன்.
அட உண்மைதானா?
ஏய் மாத்தா சும்மாடா. சண்டை போடுறாங்கள நிம்மதியா சாமி.
டேய், என்ன வரும்போது கோபமா வர?
என்ன கோவமா வர?
கோபப்படாத, பொறுமையா இரு.
வா மேட்டுக்கு வா.
இந்த விஜய் விழாட்டை
அவரு பேசுனா நீ அவரு பேசுற. டேய் டேய் தம்பி ரமேஷா, யார்கிட்ட பேசுகிறா?
யாரு?
டேய் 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 டேய், அட போ, டேய் டேய், கீழே வந்து போறா.
என்ன ஊருக்கு ரவுடி நினைப்பா?
டேய் டேய், போ, டேய், போடா.
ஏய் ஜோடியா போய் போடா. வெளிய வந்து யார்கிட்ட பேசுகிறா?
டேய் டேய் டேய், உண்மைதானா?
போயா, உங்க அம்மா லவுடிக்க கம்முனு போயா. என்ன சண்டை போடுவேன், நிம்மதியா சண்டை போடுவேன்.
என்னடா இது?
என்ன தம்மா துட்டு போய்
டேய், பெரியவனா வாடா.
என்னடா என்ன? யாரா மொத்த சூத்த முன்னு உட்கார கம்முனு.
என்ன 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 என்ன
என்னடா சும்மா ஓவரா பேசிக்கிறேன்டா.
அடிப்படியா அடிப்படியா?
அது அச்சு என்ன பண்ண, என்ன பண்ண முடியும்?
ஏய் இன்னொரு அடிச்சு பாருடா. ஏய் அடிக்கிட்டாங்க.
அச்சுண்டா. ஏய் டேப் பண்ண முடியும்.
டேய் போ உட்காரா மாத்தா குடுக்குடு. போ உட்காரா. அச்சு பாரு அச்சு பாரு மாத்தா வந்து வாங்கி பாரு தெரியும். ஆடா மாத்தா கறி முச்சு பையா மூஞ்சி வச்சு ஏத்திக்கிறான் பாரு சேர.
ஏய் மாப்பிள போடா. ஏய் மாப்பிள போடுறான்.
ஏய் உங்க மிஷின் எடுத்து தலைமையில அடிப்பேன்.
டேய் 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 வாடா.
என்ன கம்முனு உட்காந்து
ஏய் போடா.
நான் ஓவரா பேசிக்கிறேன்.
வரும்போதே சண்டை போட்டு வரீங்க, போடா.
ஏங்க இல்லைங்க, இப்ப நீ ஒரு நாட்டு மண்ணு, உன் வார்த்தைக்கு நான் கட்டுப்பட்டு கம்முன்னு போறேன்.
ஆமா, என்ன பாரு, என் முகத்தை பாரு.
என் மூஞ்ச நான் சூத்த பாத்துங்கிறேன், மூஞ்சானே பாத்துங்கிறான்.
சரி விடுங்க.
விடு.
இந்த விஜய் நாட்டை
ஆளு கனமா கண்டு பேசிக்கிறேன் ராஜா. ஆளு கனமா கண்டு வச்சுக்கிட்டு வரியா? ஆபரேட்டர் கூட சேர்த்துக்கிட்டு நான் கீழ்ச்சிட்டு வரானா? வாத்தா அரை மணி நேரத்துல தூக்கிட்டு வராவ. வாத்தா மூஞ்சில பூரா விட்டுருவேன்.
டேய் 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 டேய்.
என்னடா கையில உதிருது?
ஐயோ சுகர் மாத்திரை பண்ண. நோ டேப்லெட் ஒன்லி சிரப்.
வச்சா வச்சா வாய பையன் வாயில வச்சா பையா பையன். யார் ஓட்டவா?
ஏய் உர்ரா டேய், நம்ம பையன்டா உர்ரா, நம்ம பையன் விடுங்க.
யார் நம் பையன்? இந்த விஜய் நாட்டை குணசேகர மன்னன் என்ற பெயரால் சிறப்பாக நம்முடைய நாட்டு மக்களுக்கு
ஏய் மன்ன எந்தவித குறை இல்லாமல் ஆட்சி செய்து வருகிறேன். முறையிட்டு பார்த்தால குறை என்பதே சொல்ல முடியாது.
இதை கேட்டு நான் மகிழ்ச்சி அடைந்தேன்.
நல்லது.
இருந்தாலும் எனக்கு ஒரு தம்பி இருக்கிறான், தனசேகர்.
ஒப்பந்த தம்பி.
ஒரே ஒரு தம்பி, சிறப்பாக தான் வெளிநாடு சென்றிருக்கிறார்.
பட்டப்படிப்பை முடித்துவிட்டு தாயகம் திரும்புகிறார்.
இந்த செய்தியை
நம்ம பொண்டாட்டி மகாராணி அம்மா சாமி, மகாராணி அம்மா.
ஏய்.
என்னுடைய மனைவி நாட்டு ராணி மகாராணி புறப்படு.
மகாராணி புறப்படு.